800 ஆண்டுகள் இந்த இந்தியாவை ஆண்ட மன்னர்கள். நாடோடியாய் வந்தவன் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே. கைபர் போலன் கணவாய் வழியாக நாடோடியாய் வந்தவன் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே. நாடாள பிறந்தவன் இன்றைக்கு நாடோடியாய் வீதியிலே. உண்மையாய் உழைத்தோம், உதிரமும் உதிர்த்தோம், உயிரையும் கொடுத்தோம், புனைப்பெயர் தந்தனர் பாகிஸ்தான் பிரியர்கள் என்று. உண்மையாய் உழைத்தோம், உதிரமும் உதிர்த்தோம், உயிரையும் கொடுத்தோம், புனைப்பெயர் தந்தனர் பாகிஸ்தான் பிரியர்கள் என்று. காந்தியுடன் இருந்தோம், பல களங்களில் கலந்தோம், சிறைவாசமும் சுவைத்தோம், பங்கை தர மறுத்தனர் பாட புத்தகங்களிலும் புகைப்படங்களிலும் கூட. காந்தியுடன் இருந்தோம், பல களங்களில் கலந்தோம், சிறைவாசமும் சுவைத்தோம், பங்கை தர மறுத்தனர் பாட புத்தகங்களிலும் புகைப்படங்களிலும் கூட. சந்திரபோஸின் போராட்ட படைகளை தலைமையேற்றுச் சென்றோம் அன்று, அதற்கு பட்டம் தந்தனர் இன்று பயங்கரவாதிகள் என்று. சந்திரபோஸின் போராட்ட படைகளை தலைமையேற்றுச் சென்றோம் அன்று, அதற்கு பட்டம் தந்தனர் இன்று பயங்கரவாதிகள் என்று. தொப்பியும் தாடியும் விடுதலை போரில் உண்மை தீவிரம் காட்டியதாலோ அவை தீவிரவாதத்தின் அடையாளங்கள் ஆகி போயின. தொப்பியும் தாடியும் விடுதலை போரில் உண்மை தீவிரம் காட்டியதாலோ அவை தீவிரவாதத்தின் அடையாளங்கள் ஆகி போயின. ஆம், தீவிரவாதிகள் தான். ஆம், தீவிரவாதிகள் தான். சாந்தியை சமாதானத்தை காப்பதில் தீவிரவாதிகள் தான். தியாகத்தால் வரலாறு படைத்தோம் அன்று, சிலர் துரோகத்தால் உண்மை வரலாறு இழந்தோம் என்று. தியாகத்தால் வரலாறு படைத்தோம் அன்று, சிலர் துரோகத்தால் உண்மை வரலாறு இழந்தோம் என்று. வெள்ளையனுக்கு விசுவாசமாயிருந்து நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்து ஒதுங்கி வாழ்ந்த ஓநாய்களும் பதுங்கி வாழ்ந்த பச்சோந்திகளும் பட்டங்களிலும் பதவி பல்லக்கிலும் விவசாயம் அமர்ந்து பல்லிழிக்க. வெள்ளையனுக்கு விசுவாசமாயிருந்து நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்து ஒதுங்கி வாழ்ந்த ஓநாய்களும் பதுங்கி வாழ்ந்த பச்சோந்திகளும் பட்டங்களிலும் பதவி பல்லக்கிலும் விவசாயம் அமர்ந்து பல்லிழிக்க, அடிமைத்தலை அகற்ற அயராமல் உழைத்தவனும் விடுதலை போரில் வீரமரணம் அடைந்தவனும் இருட்டு அறையில் குருட்டு பூனை இல்லாத ஒன்றை தேடுவதைப் போல இரவின் வாயிலில் விடியலை எதிர்பார்த்து ஓலை குடிசையில் ஒட்டிய வயிற்றுடன் முன்னாள் மண்ணின் மைந்தர்களின் இந்நாள் வாரிசுகளான இந்த Muslims.